அண்மைச் செய்தி. வரும் இருபத்தேழாம் தேதி சேலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருந்த தவெக தலைவர் விஜயின் திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி சேலத்திற்கு பதில் கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜயின் சேலம் சுற்றுப்பயணத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி சேலத்திற்கு பதிலாக கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் இருபத்தி ஏழாம் தேதி சேலம் மற்றும் நாமக்கல்லில் Vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சேலத்திற்கு பதில் கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்கலாம். மகேந்திரன், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் இந்த வார சனிக்கிழமை, அதாவது இருபத்தி ஏழாம் தேதி சுற்றுப்பயணத்தில் மீண்டும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டிருக்கின்றனர். முதலில் நாமக்கல் மாவட்டத்திலும் அதன் பிறகு கரூர் மாவட்டத்திலும் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. காலை பதினோரு மணி அளவில் நாமக்கல் மாவட்டத்தில் Vijay உரையாற்றுவார் என்று சொல்லப்படுகிறது. அதன் பிறகாக கரூர் மாவட்டத்தில் மாலை மூன்று மணி அளவில் உரையாற்றுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. சில காரணங்களால் சேலம் மாவட்ட சுற்றுப்பயண தேதி வந்து மாற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமின்றி அக்டோபர் நாலாம் தேதி, அதாவது அடுத்த வாரம், வருகிற வாரம் தவிர்த்து அடுத்த வாரம் அக்டோபர் நாலாம் தேதி வேலூர் மற்றும் ராணிப்பேட்டையில் Vijay சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு அக்டோபர் நாலாம் தேதி கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் Vijay சுற்றுப்பயணம் செய்வார் என்று திட்டமிட்டு அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. தற்பொழுது அதிலும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. விஜயின் மொத்த சுற்றுப்பயணம் திட்டமுமே மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் மாற்றம் செய்யப்பட்ட சுற்றுப்பயண திட்டம் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன்படி அக்டோபர் நான்காம் தேதி கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் Vijay சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டிருந்த நிலையில் தற்பொழுது அது மாற்றப்பட்டு வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய இரண்டு மாவட்டங்களில் Vijay சுற்றுப்பயணம் செய்வார் என்று தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. வருகிற இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் Vijay சுற்றுப்பயணம் செய்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.